ஹரி ஓம் சாய்ராம். ஒரு கடிகாரம் நின்று போச்சுங்க. காரணம் என்ன? அதுக்கு எனர்ஜி இல்லை. பேட்டரி போட்டால் ஓட போகுது. அது போல் தாங்க உங்கள் வாழ்க்கையும். உங்களுக்கும் உங்களுக்கும் எனர்ஜி தேவைன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லார்ட்டையும் அன்பாக சிரித்து பேச கற்றுக்குங்க. வெறுப்பாக பேசாதீங்க. இதனால் எந்த பயனும் இல்லை. எப்படி எனர்ஜி இல்லாத பேட்ரி இல்லாத போது அந்த கடிகாரம் நிற்கிதோ, அதனால் அன்றைக்கி பொழுது ஓடாமையாக இருக்குங்க? கண்டிப்பாக ஓடும். அதுபோல் தாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதுக்காக உங்கள் மனசை நோகிற மாதிரி யாராவது பேசினாலோ, அவங்க மனசை நீங்கள் நோகிற மாதிரி பேசினாலோ, காலம் போயிட்டு தாங்க இருக்கும். உங்களுக்காக காலம் என்றைக்கும் வெயிட் பண்ணாதுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள்கிட்ட. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்னா, இது நான் சொல்லலைங்க, ஆண்டவனுடைய தீர்ப்பு. உங்களை நீங்கள் ரீசார்ஜ் பண்ண கற்றுக்குங்க. புரிஞ்சுதுங்களா அன்பர்களே? ஹரி ஓம் சாய்ராம் சாய்ராம்.